இஸ்லாமிய கேள்வி பதில் போட்டி தான் இது. இந்த ஷோவில், இந்த லைவில் நீங்கள் ஃபோன் பண்ணலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். சரிங்க, முதல் காலர் யாருன்றது பார்க்கலாம். இந்த ஃபோன் கொஞ்சம் ஹேங் ஆகுது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. யாருமா, உங்கள் ஊர்?
அப்சின் ஹஜ்ரத்.
அப்துல்
ஜமீலா அப்சின் ஹஜ்ரத்.
ஜமீலா ஹப்சீன். சரிங்க சரிங்க, மாஷா அல்லாஹ், புது நம்பராக இருக்கு. சரிங்க, இப்போது கேள்வி கேட்கலாமா உங்களுக்கு?
ஆ, கேளுங்க ஹஜ்ரத்.
சரிங்க, இப்போ நான் வந்து கேள்வியும் கேட்குறேன், ஆப்ஷனும் கொடுக்குறேன் உங்களுக்கு.
ஆ, ஓகே ஹஜ்ரத்.
என்ன அதில் என்ன உங்களுக்கு தெரியுதோ சொல்லுங்கள், என்ன தெரியலன்னா சொல்லுங்கள்.
ஆ, சரி ஹஜ்ரத்.
இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, நம்ம சதக்கா செய்கிறோம்ல, சதக்கானா தர்மம்.
ஆ ஹஜ்ரத்.
தர்மம் செய்கிறனால என்னெல்லாம் நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றது தான் கேள்வி. ஆப்ஷன் கொடுக்குறேன். ஆப்ஷன் ஏ என்னன்னா, முதல் முதல்ல நம்மளுடைய உயிரை காக்குது. ஆப்ஷன் பி ஷைத்தானை துரத்துது. ஆப்ஷன் சி என்ன, பள்ளிவாசலுக்கு போகிற எண்ணம் உண்டாகுது.
ம்.
இதில் எது சரியான இது?
பள்ளிவாசலுக்கு போற எண்ணம்.
சதக்கா பண்ணால் பள்ளிவாசலுக்கு போகிற எண்ணம் உண்டாகுதுன்றீங்களா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க. மறுபடியும் சொல்றேன். ஆப்ஷன் ஏ சதக்கா செய்யறனால நம்முடைய உயிர் காக்கப்படுது. ரெண்டாவது சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க ஆப்ஷனு?
ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து நம்முடைய உயிர் காக்கப்படுது.
ஆ, அதான் ஹஜ்ரத்.
ஆப்ஷன் ஏ தானா?
ஆ, ஆமா ஹஜ்ரத்.
ஆ சரிங்க சரிங்க. அப்போ ஆப்ஷன் ஏன்றீங்க நீங்க. நம்முடைய உயிரை காக்குதுன்ற பதில் உங்களது என்ன?
ஆ.
சரிங்க, அப்போ சரியான பதில் தான். மாஷா அல்லா மாஷா அல்லா. அப்போ கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க. ஜமீலா அப்சீனா உங்க பேரு? ஹலோ, என்னன்னு தெரில, டவர் கிடைக்கலையா என்னன்னு தெரில. சரி, அந்த புள்ள சொன்னது தான் சரியான பதில். இன்ஷால்லா அடுத்த காலர் யாருன்றது பார்க்கலாம். சரி, அப்போது வின்னர் வந்து ஜமீலா ஹப்சீன் அவங்க தான் கரெக்டாக பதில் சொல்லிட்டாங்க. அது என்னன்னு தெரியல, அவங்க பேசுறது கேட்கல நம்மளுக்கு. அவங்க நம்ம பேசுறது கேட்க தான் தெரியல, அவங்க பேசுறது நமக்கு கேட்கல. சரிங்க, ரெண்டாவது காலர் யாருன்னு பார்த்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ ஹஜ்ரத், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
சுஜானா.
சுஜானா பேசுறீங்களா? சங்கரன் கோயில் சுஜானா பேசுறீங்களா?
ம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டு நல்லா இருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு. நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிடலையே.
நான் நானும் சாப்பிடல.
நீங்களும் சாப்பிடுங்க.
சாப்பிட வரீங்களா?
என்னம்மா நம்ம ஃப்ளைட்டாக வச்சிருக்கோம் டக்குன்னு வர்றது. சரி, இன்ஷால்லா கண்டிப்பாக வரோம்மா வரோம்மா. ஏன்னா ரமலான் வந்துருச்சுனாலே எங்களால் எங்கேயுமே வெளியே போக முடியாது. இன்ஷால்லா ரமலான் முடிச்சுட்டு நம்ம
ரமலான் முடிஞ்சானே வாங்க.
ரமலான் முடிச்சுட்டு எல்லாம் பிள்ளைங்களை டூருக்கு கூப்பிட்டு, இந்த சின்ன பிள்ளைங்க கிடையாது, நம்ம பெரிய பிள்ளைங்க இருக்கிறாங்க.
ஆ.
யார் அது?
அதான் ஆசிஃப், இப்ராஹிம்.
அப்புறம்
ஆ.
சரி, எல்லாமே இங்கேயே சொல்லிடணுமா? அப்புறம் பேசிக்கலாம் அதெல்லாம். சரிங்க. இப்போ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
வாங்க.
சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்கலாமா?
ஆ.
சரிங்க. குர்ஆன்லேயே ரொம்ப சின்ன சூரா, உங்களை மாதிரி சின்ன சூரா எது சொல்லுங்க? ஆப்ஷன் கொடுக்கட்டுமா?
ஆ.
ஆப்ஷன் ஏ சூரா பக்ரா, ஆப்ஷன் பி சூரா இஹ்லாஸ், ஆப்ஷன் சி சூரா கௌசர்.
ஆ. சூரா கௌசர்.
கௌசர் தெரியுமா உங்களுக்கு?
ஆ.
சொல்லுங்க பாப்போம்.
இன்னா அத்தைனா கல் கௌசர்.
ம்
ஃபசல்லி ரப்பிக வன்கர்.
ம் ம் ம்
இன்ன சானியக்க ஓவல் அபுசர்.
அபு சர் இல்லை, அபுத்தர். அல்ஹம்துலில்லாஹ், நல்லா சொன்னீங்க அழகா, மாஷா அல்லாஹ். இப்போ இன்றைக்கான வின்னர் சுஜானாவும் ஜமீலா தான். மாஷா அல்லாஹ். தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க
ஆ.
சுஜானா.
இன்ஷா
கண்டிப்பா கண்டிப்பா.
துவா செய்யுங்க எனக்காண்டி.
கண்டிப்பாம்மா, உங்களுக்காக எல்லாமே துவா செய்கிறாங்க. தாருல் இஸ்லாமே உங்களுக்காக துவா செய்யுது இல்லை? சரிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். மாஷா அல்லாஹ், நல்ல முறையில் பிள்ளைங்க பதில் சொன்னாங்க. தொடர்ந்து இன்ஷால்லா நாளைக்கு ஃபோன் பண்ணுங்க. 2 கால் முடிஞ்சு போச்சு. ஏன்னா நம்ம இது பெரிய இந்த லைவ் வந்து பெருசாக்கணும்னா அதுக்கு நல்ல ஒரு இடம் தேவை. இன்ஷால்லா அது உருவாகும் போது அன்னைக்கு நிறைய காலை அட்டன் பண்ணலாம் இன்ஷால்லா. என்ன வேணும்? ஆஷு அரிசியா? புரியல. ஆப்ஷன் வேணுமா? சரி சரி, தரேன் தரேன், ஆப்ஷன் தரேன் உங்களுக்கு. சரி, இப்போ உங்களுக்கு கேள்வி கேட்டுடலாமா? சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, திருக்குர்ஆன்லேயே மிகப்பெரிய சூறா ஒன்று இருக்குது. சரி, அது விட்டுருங்க. இப்போ அந்த பிள்ளை கேட்டோம்ல கேள்வி, அந்த கேள்வி கேட்கட்டுமா உங்களுக்கு?
என்னது?
சுஜானாக்கு ஒரு கேள்வி கேட்டோம் இல்லையா?
வேணாம்.
வானாவா?
வேற கேள்வி.
சரி, வேற கேள்வி கேட்குறேன். ரமலானுடைய மாதத்துல லைலத்துல் கதிர்ன்னு சொல்றாங்க இல்லையா, அது எந்த இரவு? ஆப்ஷன் கொடுக்குறேன். மைக்கு வச்சுக்கலாம். உசேன் வச்சுக்கலாம். உசேன் கண்டிப்பாக சொல்லிடுவோம். ஆப்ஷன் ஏ 21வது இரவு, ஆப்ஷன் பி 23வது இரவு, ஆப்ஷன் சி 25வது இரவு, ஆப்ஷன் டி 27வது இரவு.
27வது.
துபல். ஆப்ஷன் ஏ 21, ஆப்ஷன் பி 23, ஆப்ஷன் C 25, option D 27.
1.
21? சரி, மோதினார்கிட்ட கொடுங்க. மோதினார் பாய். சொல்லுங்க.
27.
அடுத்து
27.
27?
27 தான்.
சரிங்க.
25.
25.
27.
27. சரிங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, உறுதியா நான் 21ல இருக்கிறவங்க கை தூக்குங்க. 21ல இருக்கிற. சரிங்க. இப்போ 23ல இருக்கிறவங்க கை தூக்குங்க.
27 தான்.
ஏய் கமோஷ் சொல்ற.
சரி, 23 இல்லையா யாரும்? சரி, உசேனா?
அதே
சரி, உசேன் பாசா. இப்போ 25ன்னு சொல்றவங்க சொல்லுங்க பாப்போம். 25. சரிங்க. இப்போ 27ன்னு சொல்றவங்க கை தூக்குங்க.
அவனா எல்லாத்துக்கும் கை தூக்குறான். எப்படி அது?
சரி, இப்போ இன்றைக்கான வின்னர் வந்து சாதிக் பாஷா தான். ஏன்னா 27ன்றது தான் சரியான பதில்.
ஹசரத் அவனுக்கு முன்னாடி ரஹீம்
ரஹீம் பையா, ஆமாம், ரஹீம் பையாவும் சாதிக் பாஷா தான் வின்னரு. இருந்தாலும் உங்களுக்கு தான் வின்னர்.
மூணு மூணு பேரு.
குழந்தைங்க இல்ல, குழந்தைங்க சின்ன பசங்க.
சரிங்க, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உங்கள் எல்லாருக்குமே என்ன, சாதிக்கு, மஃபீலு, ஹுசேனு, உன் பேர் என்ன, அஃபானு, இம்ரானு, மோதினார், அவர் பேர் என்ன,
முஸ்தாக்.
முஸ்தாக்.
முஸ்தாக் பாஷா. எல்லாருக்கும் இன்ஷால்லா நாளைக்கு என்ன இருக்குன்னா ஒரு பரிசு இருக்குது கண்டிப்பாக. என்ன, உங்களுக்கு மட்டும்தான், லைவ்ல கலந்துக்கிட்ட பசங்க மட்டும்தான். ஏன்னா போன சீசனில் உங்களுக்கு பரிசு கொடுக்கல இல்லையா, அதனால உங்களுக்கு பரிசு இன்ஷால்லா கொடுத்துருவோம். என்ன, கண்டிப்பாக. என்ன, அப்போ இன்றைக்கான வின்னர் சாதிக் பாஷா தான். தொடர்ந்து பதில் சொல்லுங்க, பரிசுகளை வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள். என்ன, இது மாதிரி இன்ஷால்லா நிறைய கேள்வி பதில்களோடு சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.